கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். அவ்வண்ணமே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்களையும் வாசிக்க விரும்புகிறேன். இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார், பிரபுக்களும் நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள். அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெரு வெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலையின் நிழலாகவும் இருப்பார். ஆமேன், அல்லேலூயா. இந்த ரெண்டு வசனங்களையும் நாம் பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வார்த்தைகளை எழுதும்போது கொடூரமானவனின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையில் ஏழைக்கு பலன், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடன், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம், வெயிலுக்கு ஒதுங்க நிழல். இப்படி யார்தான் இருக்க முடியும்? ஒரு தெய்வ பிள்ளைக்கு விரோதமாக வாழ்க்கையிலே வருகிறதான கொடூரமானவனின் சீறல், அது எந்த சூழ்நிலையிலே எப்பேற்பட்ட அனுபவத்திலே ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆளுகை செய்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். எந்த வீட்டில் எடுத்து பார்த்தாலும் பிரச்சனை, போராட்டம், கண்ணீர், பயங்கரமான அனுபவங்களை தான் நாம் பார்க்க முடிகிறது. ஏன்னா உலகத்தில் சமாதானம் என்பது மிக அரிதாக தான் காணப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் சமாதான கேடுகள், மனுஷனுக்கு வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பிரச்சனை, போராட்டம், எந்த பக்கத்தில் போனாலும் பயங்கரமான தடைகள், இந்த பக்கம் போனால் பயங்கரமான பெரு வெள்ளத்தை போல வருகிறதான சோதனைகள், அந்த பக்கம் போனால் பெருங்காற்று, இதில் அடிபட்டு போவோமோ, இன்னொரு பக்கம் பெரு வெள்ளத்தில் அடிக்கப்பட்டு போவோமோ, இப்படி எந்த பக்கம் பார்த்தாலும் பலவிதமான போராட்டங்கள், சூழ்நிலைகள் சூழ்ந்துதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் தங்கள் வாழ்க்கை படகை ஓட்டி கொண்டு இருக்கிறார்கள் என்பதில் சந்தேகமில்லை.
யார் தான் நூற்றுக்கு நூறு சமாதானமாக சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா யாருமே இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் நூற்றுக்கு நூறு கஷ்டங்களிலும் நெருக்கங்களிலும் சமாதானமாக ஒரு மனிதன் இருக்க வேண்டுமானால் அவன் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கிறவனாக இருக்க வேண்டும். ஆமீன். எல்லாருக்குமே கர்த்தர் நிழலாக இருப்பாரா? எல்லாருக்குமே கர்த்தர் அடைக்கலமாக இருப்பாரா? ரொம்ப தாங்க முடியாத அனுபவங்கள், அதுதான் ஒரு வெயில் வெயில் போன்ற ஒரு அனுபவம். இப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலே எல்லாருக்குமே கர்த்தர் அடைக்கலமாக இருப்பாரா? இருப்பார். எப்படி இருப்பார் என்றால், நம்ம வேதத்தில் பார்த்தோன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதனுடைய ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகிய வசனத்தை நம்ம பார்த்தோம்னா கர்த்தர் சொல்லுவார், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. ஆமேன். மிக அருமையாக தெளிவாக இயேசு இந்த இடத்துல சொல்லுவார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வருகிறதான போராட்டங்கள், பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள் எதுவாக இருந்தாலும், கொடூரமானவனுடைய சீறல் போல வந்தாலும் இப்போ எல்லாம் போயிடும், எல்லாமே நஷ்டப்பட்டு போகும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், இன்னும் நெருக்கத்தின் சூழ்நிலையில் இருந்தாலும், அது மாத்திரமல்ல, கடும் வெயில் போன்ற சோதனைகள், சுட்டெரிக்கக்கூடிய சூழ்நிலைகள், தாங்க முடியாத அனுபவங்கள். ஒரு வெயில் என்று சொல்லும்போது அது சூடு, அது மனுஷனால் தாங்க முடியாத அளவுக்கு ஹீட். அது அப்பேற்பட்டதான அனுபவங்கள் மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகவும், அதாவது ரொம்ப அவஸ்தைப்படுகிறதான சில அனுபவங்கள். இப்பேற்பட்ட அனுபவங்களில் கர்த்தர் பாதுகாத்திருக்கிறாரா என்றால் பாதுகாத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எடுத்துக்கொண்டோமானால், மோசே வழி நடத்தி கொண்டு வருகிறார். பின்னாடி பார்வோனின் சேனைகள், முன்னாடி செங்கடல். இப்போது கொடியவனின் சீறல் பின்னாடி வருகிறது, சீறி வருகிறது பார்வோனும் சேனைகளும். முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமான பெருவெள்ளம். அப்போது பெருவெள்ளத்திற்கும் கொடூரமானவனின் சீறலுக்கும் நடுவிலே இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்து கொண்டு கர்த்தர் சும்மா இருக்கவில்லை. ஒரு மோசே ஆரோனும் இவர்களை வழி நடத்துகிறாங்க. கர்த்தர் அந்த இடத்துல என்ன செய்தார்? செங்கடலை ரெண்டாக பிளந்து தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் வழியை காண்பித்து கொடுத்தார். அவர்கள் மிக நேர்த்தியாக வெட்டாந்தரையிலே நடந்து அக்கறைப்பட்டார்கள். ஆனால் பின்னாடி வந்த கொடூரமானவனும் அவனுடைய சேனைகளும் என்ன செய்தது தெரியுமா? செங்கடலிலே மூழ்கி போயின. ஏன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சாதகமாக இருந்தார் தெரியுமா? இவர்கள் அந்த காலத்திலே மோசேயின் நியாயப்பிரமாணத்திற்கு கர்த்தர் கொடுத்த கட்டளைகள் கற்பனைகளுக்கு கை கொண்டவர்கள். ஹல்லேலூயா. ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய தேவ பிள்ளைகளே, இந்த புதிய ஏற்பாட்டு சபை விசுவாசிகளாகிய நமக்கு கர்த்தர் இந்த காலத்திலே வைத்திருக்கிறது என்ன தெரியுமா? மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நான் சொல்லிய இந்த வார்த்தைகள், கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை. அப்போது கர்த்தர் நமக்கு அநேக வார்த்தைகளை, வேத வசன சத்தியங்களை தந்திருக்கிறார். ஒவ்வொரு நேரமும் கஷ்டப்படுகிற நேரம், நெருக்கப்படுகிற நேரம், கண்ணீர் வடிக்கிற நேரம், தேவையோடு இருக்கிற நேரம், ஒரு மனிதனுக்கு எந்தெந்த சூழ்நிலையிலே எந்தெந்த வார்த்தை தேவையோ, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வருகிறதான போராட்டங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் ஆனாலும், பலவீன நேரங்கள் என்ன நேரங்கள் ஆனாலும் அதற்கு பரிசுத்த வேதாகமத்திலே சொல்யூஷன் இருக்கிறது. கர்த்தர் வார்த்தைகளை வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் ஆகும். ஆமேன். நம்முடைய விசுவாசங்கள் குறைவுபட்டு இருக்கிறபடியினால தான் நாம் கர்த்தரிடத்திலிருந்து அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமற் போகிறோம். அப்போது இங்கே கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன், கேட்கிறவன் மாத்திரமல்ல, அந்த வார்த்தைகளின்படி செய்கிறவனை குறித்து கர்த்தர் என்ன சொல்கிறார் என்றால், அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். இப்போ கன்மலையின் மேல் ஒருவன் வீடை கட்டி இருந்தானானால் என்னதான் பெருவெள்ளம் வந்தாலும், அடுத்த வசனம், பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. ஆமென், ஹல்லேலூயா. கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல், கிறிஸ்துவருடைய வார்த்தையின் மேல் நாம் அஸ்திபாரம் போடப்பட்டவர்களாய் இருப்போம் என்றால், எப்பேற்பட்டதான காற்று வந்தாலும், பெருமழை சொரிந்தாலும், கொடூரமானவன் சீறி வந்தாலும், இப்போ எல்லாமே அழிந்து போகும் என்கிறதான நிலைமையிலே உலக மனிதர்கள் நம்மை பார்த்து கொண்டு இருந்தாலும், ஆனால் ஒரு மனிதன் கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தால், கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் உறுதியாய் இருந்தால், அவருடைய வார்த்தையின் மேல் நிலைத்திருப்பாரானால் அவனை எதுவுமே சேதப்படுத்த முடியாது. சோர்வுகள் வரும், வேதனை வரும், அழுகை வரும், கண்ணீர் வரும், எல்லாம் வரும் தான். ஆனாலும் விழுந்து போகாதபடிக்கு உறுதியாய் நிலைநிறுத்தி கர்த்தர் பாதுகாப்பார். இதுதான் வித்தியாசம் உலக மனிதர்களுக்கும் ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளுக்கும் இருக்கிறதான வித்தியாசம். இன்னொன்று, பேர் கிறிஸ்தவர்களுக்கும் ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளுக்கும் இருக்கிறதான வித்தியாசம் இதுதான். அதனால வாழ்க்கையிலே போராட்டம் இல்லையா, பிரச்சனை இல்லையா? உண்டு. எல்லா தேவ மனிதர்களுக்கும் எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையிலே பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் இருக்கதான் செய்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையிலே நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா எதுவுமே ஒரு மனிதனை அசைக்க முடியாது. அவனமே வார்த்தையில் நிலைத்திருக்காதவர்களுக்கான ஒரு வார்த்தையை நான் வாசிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வாசிச்சிங்கன்னா அதனுடைய பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரையிலும் நீங்கள் வீடுகளில் வாசித்து கொள்ளுங்கள்.
ஒருவன் மண் சுவரை வைக்கிறான், இதோ மற்றவர்கள் சாரமில்லாத சாந்தை அதற்கு பூசுகிறார்கள். சாரமில்லாத சாந்தை பூசுகிறவர்களை நோக்கி அது இடிந்து விழும் என்று சொல். வெள்ளமாக பெருகுகிற மழை பெய்யும் போதும் மகா கன்மழையும் சொரியும் போதும் கொடிய புசல் காற்று அடிக்கும் போதும் அதை பிளக்கும். அல்லேலூயா. சாரமில்லாத சாந்து, சாரமற்ற சாந்து. இன்றைக்கு உபதேசங்கள் பல விதத்தில் இருக்கிறது. ஆவிக்குரிய சபைகளிலே உண்மையாய் கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் வேத வசன சத்தியத்தை அப்படியே இருக்கிறபடியே போதிக்கிற தேவ பிள்ளைகள் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தை போல கன்மலையின் மேல் ஆகிய கிறிஸ்துவின் மேல், கிறிஸ்துவனுடைய வார்த்தையின் மேல் உறுதியாய் நிலைத்திருப்பார்கள். ஆனால் இங்கே ஒரு கூட்டத்தார் இருக்காங்க, சமாதானம் இல்லைன்னாலும் உங்களுக்கு சமாதானம். இன்றைக்கி அதை தான் ஜனங்களும் விரும்புகிறாங்க. ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம், செழிப்பு, அது இது அப்படி அள்ளி தீபாவளி போனஸ் மாதிரி அள்ளி வீசுகிறாங்க. இதை பார்த்து இன்றைக்கு ஜனங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே நாம் சற்று யோசிக்க வேண்டும். ஏன்னா கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல், கிறிஸ்துவனுடைய வார்த்தையின் மேல் நாம் கட்டப்பட்டு இருப்போமானால், அந்த உபதேசத்திலே நாம் நிலைத்து இருப்போமானால், எப்பேற்பட்ட காற்றுகள் அடித்தாலும் கொந்தளிப்புகள் வந்தாலும் அது நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இங்கே ஒரு பார்ட்டி இருக்கிறது, அது சாரமற்ற சாந்து, சாரமில்லாத சாந்து. சில இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஆசீர்வாதம், ஆசீர்வாதம் தேவைதான், ஆசீர்வாதமான வார்த்தைகள் தேவைதான். ஹல்லேலூயா. அப்படி சொல்லி ஜனங்களை என்ன செய்கிறாங்களா, மோசம் போக்குகிறாங்களா. ஒருத்தன் மண் சுவரை வைக்கிறான், இதோ மற்றவர்கள் சாரம் இல்லாத சாந்தை பூசுகிறார். இன்னைக்கு அப்படிதான் நடக்கிறது. அநேக இடத்துல ஊழியம் என்கிறதான போர்வையிலே மண் சுவரும் சாரமில்லாத சாந்தும் இதுதான் நடக்கிறது. இப்பேற்பட்ட அனுபவத்தில் இருப்போமானால் ஒரு காற்று வரும்போது, ஒரு கொடுங்காற்று வரும்போது, ஒரு பெருமழை சொரியும் போது, ஹல்லேலூயா, ஒரு வெயில் அடிக்கும் போது அதால் தாங்கி கொள்ள முடியாது. ஆமேன், ஹல்லேலூயா. அது கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டது அல்ல. அநேக வசனங்கள் அதற்கு ஆதாரமாக இருந்தாலும் மிக சுருக்கமாக தெளிவாக நான் அதை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு காலையிலே நாம் அதை யோசிக்கணும். ஆண்டவரே, வாழ்க்கையிலே போராட்டங்கள், பிரச்சனை, அவங்க சொல்லுவாங்க, இத்தனை போராட்டம், இத்தனை பிரச்சனை வந்து, இத்தனை வேதனைகள், இத்தனை இழப்புகள் வந்தும் அந்த குடும்பத்தை பாருங்களேன், இன்னும் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறாங்களே. காரணம் என்ன தெரியுமா? ஹல்லேலூயா. அவர்களுடைய அஸ்திபாரம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, வசனத்தில் உறுதியாக இருக்கிறாங்க, கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறாங்க. எது வந்தாலும், வாழ்வோ சாவோ, மரணமோ ஜீவனோ, எது வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்காது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல இவர்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. மற்றபடி சாரமில்லாத சாந்தை பூசுகிற கூட்டம் இருக்கிறது ஒன்று. மண் சுவரை கட்டுவாங்க, மண்ணினால் வைப்பாங்க, இன்னொருத்தன் அதுக்கு மேலே சாரமில்லாத சாந்தை பூசுவான். ஏன்னா வசனங்களை திரித்து தங்களுக்கு ஏற்றார் போல ஏற்றது போல பேசுகிறாங்க. ரொம்ப அது வேதனையாக இருக்கிறது. அப்பேற்பட்ட சாரமற்ற சாந்தை பூசினால் ஒரு கொடுங்காற்று வரும், ஒரு பெருமழை வரும், ஏன்னா அந்த நேரத்தில் இவனால் நிலை நிற்க முடியாது. ஹல்லேலூயா. அது அசைந்து ஆடி அது கீழே விழுந்து விடும் என்று இங்கே பார்க்கிறோம். இதோ சுவர் விழும்போது நீங்கள் பூசின பூச்சு எங்கே என்று சொல்வார்கள். ஹல்லேலூயா. சிலர் சில வேதனையான சம்பவங்கள், சில இழப்புகள் வரும்போது தேவனை தூஷிக்கிறாங்க. எத்தனையோ பேர் அப்படி சொல்லுறாங்க, கர்த்தரை தூஷிக்கிறாங்க. அப்போது மற்றவர்கள் பார்ப்பாங்க, இவன் கிறிஸ்தவன் தானே, என்ன சொல்கிறான் இவன், அதான் சாரமற்ற சாந்து. அப்போது ஒருவன் சத்தியத்தை விட்டு வழி விலகி போகும்போது, வேத வசன சத்தியத்தில் நிலைத்து நில்லாமல் போகும்போது, அது நாம் அறிந்து கொள்ள முடியும், கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டது அல்ல. அஸ்திபாரம் போடப்பட்டது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும், அக்கினி சோதனையிலும். ஒரு தானியேலுக்கு பயங்கரமான போராட்டங்கள் வந்தது. தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்தது என்று நாம் சொல்கிறோம். எப்படி ஜெயமாக இருந்தது? தானியேலுக்கு ஒரு சிங்க கெபி அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அதிலிருந்து அவன் வெளியே வருகிறான். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா அவன் உறுதியாக, அவனுடைய அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல், கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. சிங்கங்கள் சேதப்படுத்த முடியவில்லை. ஒரு யோபு எடுத்து பாருங்க, இங்கே தானியேல் தப்புவிக்கப்படுகிறார். யோபுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அத்தனை இழப்புகள் எல்லாமே போயிற்று. எல்லாம் நஷ்டப்பட்ட நிலைமையிலும் யோபு சொல்கிறதான ஒரு வார்த்தை, கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவருடைய அந்த நெருக்கத்தின் நேரத்தில் அவர் சொல்லுகிறார், மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கி சில இடங்களில் சில இழப்புகள் வந்த உடனே என்ன கத் ஆண்டவர் காணலையோ பார்க்கலையோ, ரொம்ப ரொம்ப கர்த்தரை வேதனைப்படுத்துகிற அனுபவங்கள் அநேக குடும்பங்களிலே வீடுகளிலே பார்க்க முடிகிறது. அந்த நேரத்தில் யோபுவை நினைத்து கொள்ளுங்கள். அவர் சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் பிள்ளைகளெல்லாம் செத்து போனது உண்மைதான், எனக்கு உண்டான சொத்து சுகங்கள், ஆடு மாடுகள், ஒட்டகங்கள் எல்லாமே போனது உண்மைதான். ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், என்னுடைய அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஏதோ போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், நெருக்கங்கள் மத்தியில் இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அவர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் ஏழைக்கு பலனாய் இருப்பார், நெருக்கப்படுகிற உங்களுக்கு அவர் திடனாய் இருப்பார், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாய் இருப்பார், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாக இருப்பார். எப்பேற்பட்டவர்களுக்கு இருப்பார் தெரியுமா? மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் சொன்னது போல, அல்லேலூயா, கர்த்தருடைய வார்த்தையிலே நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். நான் சொல்லுகிற உபதேசம் கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்து இருந்து அதன்படி அதை கேட்டுட்டு அப்படி போகிறவர்களாக அல்ல, கேட்கிறதன்படி நாம் நடக்க வேண்டும். ஆமேன், அல்லேலூயா. பெருமழை சொரிந்தாலும் சரி, பெருவெள்ளம் வந்து காற்றடித்து வீட்டின் மேல் மோதினாலும், என்னதான் மோதினாலும் அது அசையாது. ஹல்லேலூயா. அது விழாது. ஏன் தெரியுமா? அஸ்திபாரம் வேற லெவலில் போட்டிருக்கு. ஹல்லேலூயா. அது கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், நெருக்கங்கள், இழப்புகளை கண்டு ஒதுங்கி போய் ஏன் ஆண்டவர் இப்படி செய்தார் என்று கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்கன்னா, இன்றைக்கு நம்மை நாமே நிதானித்து நாம் மனம் திரும்பும் போது ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் ஒரு மனம் திரும்புதல் வேண்டும். ஏதோ பாவத்திலிருந்து மாத்திரமல்ல ஒரு மனம் திரும்புதல். எந்த காரியத்திலே, ஆவிக்குரிய காரியத்திலே நாம் வீக்காக இருக்கிறோமோ, விசுவாசத்தில் ஆனாலும் சரி, நம்பிக்கையில் ஆனாலும் சரி, ஜெபத்தில் ஆனாலும் சரி, எதில் ஆனாலும் சரி, எந்த காரியங்களில் அதாவது பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது சோர்ந்து போகிற அனுபவங்கள் ஆனாலும் சரி, எதிலே நாம் வீக்காக இருக்கிறோமோ, எல்லாரும் எல்லாவற்றிலும் பூரணப்பட்டவர்கள் அல்ல. மனிதர்கள் நாம் எல்லாருமே குறைவுள்ளவர்கள். வேதனைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் வரும்போது நாம் சோர்ந்து போகிறது உண்மை. இழப்புகள் வரும்போது நாம் கதறி அழுவது உண்மைதான். ஆனால் நாம் இன்றைக்கும் நிலை நிற்கிறோம் என்றால் என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்று, நம்முடைய அஸ்திபாரம் கன்மலையின் மேல் போடப்பட்டிருக்கிறது. ஆமென். கடினமான சூழ்நிலைகளில் கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனை நடத்தும். ஆறுதலற்ற சூழ்நிலையிலே கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனுக்கு ஆறுதலை கொடுக்கும். கண்ணீர் விடுகிற நேரத்திலே கண்ணீரை துடைக்கும். ஏன் தெரியுமா? அவிசுவாசப்படுகிற நேரத்தில் விசுவாசத்தை தரும். இது என்னமாய் முடியுமோ என்று வேதனைப்பட்டு கலங்கி இருக்கிற நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேற்றும். நீ பயப்படாத, கலங்காத, நான் உன்னோடு இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலானவர். ஆமேன், ஹல்லேலூயா. அதை தான் ஏசாயா சொல்லும்போது முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில், அவர் காற்றுக்கு ஒதுக்கானவர். நமக்கு ஒரு ராஜா இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார். அந்த ராஜா நம்முடைய ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமேன். அவர் காற்றுக்கு நமக்கு ஒதுக்கானவர். பெருவெள்ளம் போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு அவர் புகலிடமானவர். வறண்ட நிலமானாலும் அதற்கு நீர்க்கால்களைப் போல இருப்பார். வறண்ட நிலத்தில் தான் ஹல்லேலூயா ஒரு ஆகார் அலைந்தாள். ஆனால் அந்த இடத்திலே கர்த்தர் கைவிடவில்லை. வறண்ட நிலத்திலே கர்த்தர் அவளுக்கு ஒரு நீருறவையை காட்டி கொடுத்தார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெரும் கன்மலையிலே அவர் நிழலாய் இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய வார்த்தை என்னன்னா, இப்பேற்பட்ட அனுபவங்கள், சூழ்நிலைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். மனுஷனா பிறந்த வாழ்க்கையிலே கஷ்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள், பாடுகள் இப்பேற்பட்ட அனுபவத்திலே வரும். இப்பேற்பட்ட அனுபவத்தில் வந்தாலும் பரிசுத்தவான்கள் எல்லாம் இதையெல்லாம் தருணம் செய்து அந்த இடத்திலே கர்த்தரை நம்பி என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆமீன், ஹல்லேலூயா. பயங்கரமான அக்கினி சூளையின் மத்தியிலும் கர்த்தர் இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால் அக்கினி சூளை இல்லை என்று சொல்ல முடியுமா? இல்லை. அக்கினி சூளையிலேயும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க, சிங்க கெபியிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆமீன், ஹல்லேலூயா. செங்கடல் மத்தியிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க, யோர்தானின் மத்தியிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆனால் அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் கைவிடவில்லை. தெய்வ பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா கர்த்தர் அனுகூலமாக இருந்திருக்கிறார், நிழலாக இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அடைக்கலமாக இருந்திருக்கிறார், பலனாக இருந்திருக்கிறார், திடனாக இருந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு சாரமற்ற சாந்து பூசப்பட்ட அனுபவத்தில் இருந்தீங்கன்னா ஒரு சாரமுள்ள வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆகையால் அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய அஸ்திபாரங்கள் கிறிஸ்துவின் மேல் இருக்கட்டும். அவர் நமக்கு அனுகூலமாக இருப்பார். ஆமென். அடைக்கலமாக இருப்பார். ஹல்லேலூயா. புகலிடமாக இருப்பார். ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட மோதி அடிக்கிற அனுபவங்கள் வந்தாலும் நாம் விழுந்து விடாதபடி நம்மை அவர் நிறுத்தி பாதுகாப்பார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அஸ்திபாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா அது கொஞ்ச நாள் தான் அது கிராக்கு விழும், அது உடையும், அது எப்போ வேணுமென்றாலும் விழலாம். ஆமேன். அப்பேற்பட்ட அனுபவத்திலே நாம் இருக்கக்கூடாது. நம்முடைய அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருக்கட்டும். ஆமேன். ஹல்லேலூயா. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதாவது வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, என் வார்த்தைகளை கேட்டும் அவைகளின்படி செய்யாதவனோ அஸ்திபாரம் இல்லாமல் மண்ணின் மேல் வீடு கட்டினவனுக்கு ஒப்பாயிருக்கிறான். ஆமேன். இங்கே மத்தேயுவை காட்டிலும் லூக்கா இன்னும் ஒருபடி மேலே ரொம்ப அழகாக நமக்கெல்லாம் ரொம்ப புரியும்படியாக எழுதுகிறார். என் வார்த்தைகளை கேட்டும் அவைகளின்படி செய்யாதவனோ அஸ்திபாரம் இல்லாமல் மண்ணின் மேல் வீடு கட்டினவனுக்கு. எசேக்கியேல்ல நம்ம பார்க்கிறோமே. ஹல்லேலூயா. சாரம் இல்லாத சாந்து பதிமூன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் வீடுகளில் வாசிங்க. நீரோட்டம் அதன் மேல் மோதின உடனே அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது. ஆமேன். ஹல்லேலூயா. அப்போது அஸ்திவாரம் சரியாக போடப்படாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, கிறிஸ்துவின் உபதேசமாகிய வசனத்தின் மேல் நிலைத்திராத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதாம்? மண்ணின் மேல் வீடு கட்டுகிறவனுக்கு ஒப்பாக இருக்கிறான். ஆமேன். அது நீரோட்டம் வரும்போது அதில் மோதின உடனே அது விழுந்தது, முற்றிலும் அது இல்லாமற் போயிற்று என்று பார்க்கிறோம். ஆமேன். ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே நம்முடைய அஸ்திபாரம் எதன் மேல் இருக்கிறது? ஹல்லேலூயா. நாம் வசனத்தில் நிலைத்திருக்கிறோமா? உறுதியாய் நிலைத்திருக்கிறோமா? உறுதியாய் நிலைத்திருப்போம் என்றால் எப்பேற்பட்ட காற்று மோதினாலும், எப்பேற்பட்ட அலைகள் வந்தாலும், கொந்தளிப்புகள் வந்தாலும், ஹல்லேலூயா, கொடூரமானவன் கூட சீறி வந்தால் கூட, ஒரு பெலிஸ்தியனாகிய கோலியாத்து சீறி வந்தான், தாவீது கையில், அபிஷேகம் பெற்றவனுடைய கையில் ஒரு கல், ஒரு கவன், ஹல்லி, ஒரே அடி, நெத்தி அடி, அப்படியே அவன் விழுந்து விட்டான். அதுதான் கொடூரமான. எப்பேற்பட்ட கொடூரமானவன் உங்களுக்கு விரோதமாக வந்தாலும் நீங்கள் கிறிஸ்துவாகிய கன்மலையின் மேல், வார்த்தையின் மேல் நிலைத்திருக்க பழக வேண்டும். ஆமேன். எப்பேற்பட்ட அனுபவங்கள் வந்தாலும் இந்த காலை வேளையில் தெய்வ பிள்ளைகளை சோர்ந்து போயிருக்கிறீர்கள். ஐயோ, என் வாழ்க்கையில் தான் போராட்டம், என் வாழ்க்கையில் தான் பிரச்சனை, என் வாழ்க்கையில் தான் வியாதி, எனக்கு மட்டும்தானா இந்த பிரச்சனை என்று ஒருவேளை சோர்ந்து போய் ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப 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 கலங்கி போய் இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதன்படி நீங்கள் செய்யும் போது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்க பிரயாசப்படும் போது, எப்பேற்பட்டதான பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் அது உங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
ஏன் தெரியுமா? ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறீங்க. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கு. உறுதியாய் நிற்கிற ஒரு மனிதனை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், என்னதான் வரட்டுமே, எதுவும் தாக்க முடியாது. ஆகவே இந்த காலை வேளையிலே தேவ சமூகத்திலே நம்மை நாமே ஆராய்வோம். ஒவ்வொருவரும் நாம் ஒவ்வொருவரும் ஆராய வேண்டும். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, என்னுடைய வாழ்க்கையிலே ஹல்லேலூயா நான் அசைந்து போயிருக்கிற சாரமற்ற சாந்து பூசப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறேனா, இல்லை சரியான உபதேசத்தில் நிலைத்திருக்கிறேனா? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதோ பேருக்காக கிறிஸ்தவனாக இருக்கிறேனா, இல்லை உண்மையிலே கிறிஸ்துவை தரித்து கொண்டு இருக்கிறோமா? ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு கிறிஸ்தவன் என்று சொல்லும்போது அநேகருடைய வாழ்க்கையிலே கிரைஸ்ட் இன்னா அவுட்டா என்று தெரியல. ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட பெயரளவில் ஒரு கிறிஸ்தவனாக நாம் வாழ்ந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா அஸ்திபாரம் இல்லாமல் இருக்கிறீங்களா? உபதேசமாகி அஸ்திபாரம், வார்த்தையாகி அஸ்திபாரம் இல்லாமல் இருக்கிறீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை அஸ்திபாரப்படுத்துவார். ஆமேன். ஹல்லேலூயா. உங்களை திடப்படுத்துவார், உங்களை சமாதானமாக தங்கி தாபரிக்க பண்ணுவார். ஆகவே கலங்க வேண்டாம். கிறிஸ்துவாகிய கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டவர்களாக இருக்கிறோமா இல்லையா என்பதை ஆராய்ந்து அவருக்குள்ளே நிலைத்திருப்போம். அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருப்போம். என்னதான் கொடூரமானவன் வந்தாலும் எதுவும் செய்ய முடியாது. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே தெய்வ பிள்ளைகளை கலங்க வேண்டாம். இன்றைக்கு இருக்கிற இந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், வியாதிகள், நிந்தைகள், அவமானங்கள் மத்தியிலே சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு ஒரு நிழல் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏழைக்கு அவர் பலனாயிருப்பார், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு அவர் திடனாயிருப்பார், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாயிருப்பார், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலாகவும் இருப்பார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தரே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா, நீர் எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீரப்பா. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், வேதனைகள், இழப்புகள், வியாதிகள் மத்தியிலும் நான் கூட இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, இன்றைக்கு அப்பா திட அஸ்திபாரம் இல்லாத தெய்வ பிள்ளைகள் யாராவது இருப்பார்களானால் கிறிஸ்துவாகிய உம்மேல் ஆண்டவரே ஹல்லேலூயா அப்பா கட்டப்படாதவர்களாக இருப்பாங்கன்னா இந்த காலை வேளையிலே கர்த்தர் ஒவ்வொரு இருதயத்தோடும் பேசுவீராகப்பா. கர்த்தருடைய வார்த்தைகளை ஆண்டவரே கேட்டு அதன்படி செய்யக்கூடிய, அதன்படி நடக்கக்கூடிய, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய கிருபையை கொடுப்பீராக ஆண்டவரே. போராட்டங்கள் மத்தியிலே சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், பலனற்றிருக்கிற பிள்ளைகள், வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிழலாக இருப்பீராக, பலனாக இருப்பீராக, அடைக்கலமாக இருப்பீராக, கோட்டையாக இருப்பீராக ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, எந்த சூழ்நிலையிலும் தெய்வ பிள்ளைகளை கர்த்தாவே நீர் கைவிடாமல் பாதுகாக்கிற மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இனிமேலும் தாங்குவீராக, ஏந்துவீராக, சுமப்பீராக, தப்புவிப்பீராக ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிற மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்தி உமக்கே மகிமையை செலுத்துகிறேன். கர்த்தர் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.